வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, இந்த மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை வளர்புறை முகூர்த்தங்கள் வருகின்றது, எத்தனை தேய்பிறை முகூர்த்தங்கள் வருகிறது என்பதை பற்றி தனித்தனியாக பார்க்கலாம். ஒவ்வொரு தனித்தனியாக பிரித்து தெளிவாக பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சுபமுகூர்த்த நாட்களில் அனைத்து விதமான நல்ல காரியங்களையும் செய்யலாம். அதாவது திருமணம் செய்தல், வளகாப்பு செய்தல், காது குத்துதல், வீடு கிரகப்பிரவேசம், பெண் பார்க்க செல்லுதல், மாப்பிள்ளை பார்க்க செல்லுதல், இது போல அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம். சிறப்பாக முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய முகூர்த்த நாட்கள் இது. வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் மொத்தமாக ஐந்து முகூர்த்தங்கள் வருகின்றது. வளர்புறை முகூர்த்தங்கள் ஒன்று, தேய்புறை முகூர்த்தம் நான்கு. முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஐந்தாம் தேதி மாசி இருபத்தி ஒன்றாம் தேதி வருகின்றது. கிழமை வந்து வியாழக்கிழமை. நேரம் முகூர்த்த நேரம் காலை ஒம்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும். இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் ஹஸ்தம், திதி துவிதியை, லக்கணம் மேஷ லக்கணம், யோகம் அமிர்த யோகம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி மாசி இருபத்தி ரெண்டாம் தேதி வருகின்றது. கிழமை வெள்ளிக்கிழமை. நேரம் காலை ஏழரை மணியிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும். நட்சத்திரம் ஹஸ்தம், திதி திருதியை, லக்கணம் மேஷ லக்கணம், யோகம் அமிர்த யோகம். இது வந்து தேய்புரை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினைந்தாம் தேதி தமிழ் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி வருகின்றது. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், திதி ஏகாதசி, லக்கணம் மீன லக்கணம், யோகம் அமிர்த யோகம். முகூர்த்தம் செய்யக்கூடிய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இந்த முகூர்த்தம் தேய்புரை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினாறாம் தேதி பங்குனி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. நேரம் முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். நட்சத்திரம் அதாவது வந்து முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், திதி வந்து துவாதசி, லக்கணம் மீன லக்கணம், யோகம் சித்த யோகம். இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னா பங்குனி பதினொன்றாம் தேதி வருகின்றது. கிழமை நா புதன்கிழமை. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் வருது. இது வந்து என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரம், திதி வந்து சப்தமி, லக்கணம் வந்து மேச லக்கணம், திதி வந்து யோகம் வந்து சித்த யோகம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வளர்புறை முகூர்த்தம்.
நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.